இன்றைய நற்செய்தி வாசகம் மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம் ஒன்பதாம் அதிகாரம் இரண்டு முதல் ஒன்பது வரை உள்ள வசனங்கள் ஆறு நாட்களுக்கு பின்பு இயேசு பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் அழைத்து ஓர் உயர்ந்த மலைக்கு அவர்களை மட்டும் தனிமையாக கொண்டு போனார் அங்கே அவர்கள் முன் அவர் தோற்றம் மாறினார் அவருடைய ஆடைகள் இவ்வுலகில் எந்த சலவைக்காரரும் விழுக்க முடியாத அளவுக்கு வெள்ளை வெளேர் என்று வீசின அப்போது எலியாவும் மோசேயும் அவர்களுக்கு தோன்றினர் இருவரும் இயேசுவோடு உரையாடிக் கொண்டிருந்தார்கள் பேதுரு இயேசுவை பார்த்து ரபி நாம் இங்கேயே இருப்பது நல்லது உமக்கு ஒன்றும் மோசைக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றுமாக மூன்று கூடாரங்களை அமைப்போம் என்றார் தாம் சொல்வது என்னவென்று அவருக்கு தெரியவில்லை ஏனெனில் அவர்கள் மிகுந்த அச்சம் கொண்டிருந்தார்கள் அப்போது ஒரு மேகம் வந்து அவர்கள் மேல் நிழலிட அந்த மேகத்தினின்று என் அன்பார்ந்த மைந்தர் இவரே இவருக்கு செவிசாயுங்கள் என்று ஒரு குரல் ஒலித்தது உடனடியாக அவர்கள் சுற்றுமுற்றும் பார்த்தார்கள் தங்கள் அருகில் இயேசு ஒருவரைத் தவிர வேறு எவரையும் காணவில்லை அவர்கள் மலையிலிருந்து இறங்கி வந்து கொண்டிருந்தபோது அவர் மானிட மகன் இறந்து உயிர் வரை நீங்கள் கண்டதை எவருக்கும் எடுத்துரைக்க கூடாது என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி